வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. ஜதார்த்த நாயகன் விதாத் கதையின் நாயகனாக நடித்திருக்கும் லாந்தர் திரைப்படத்தின் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீடு சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. சாஜி சலீம் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் லாந்தர் திரைப்படத்தில் விதாத், ஸ்வேதா டோரத்தி, விபின், சஹானா, பசுபதிராஜ், கயராஜ் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். ஞான சவுந்தர் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் பிரவீன் இசையமைத்திருக்கிறார். படத்தொகுப்பு பணிகளை பரத் விக்ரமன் மேற்கொள்ள கலை இயக்கத்தை கலை தேவா கவனித்திருக்கிறார். கிரைம் த்ரில்லர் வகையிலான இந்த திரைப்படத்தை எம் சினிமா புரொடக்ஷன் நிறுவனம் சார்பில் பத்ரி மற்றும் ஸ்ரீ விஷ்ணு ஆகியோர் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். இயக்குனர் ரவிக்குமார் பேசுகையில், இயக்குனர் சலீம் திரைப்படத்துறையில் நுழைவதற்கு முன் வாழ்வாதாரத்துக்காக ஆட்டோ ஓட்டுநராக பணியாற்றினார். எனக்கு அவர் ஆட்டோ ஓட்டுநராகத்தான் அறிமுகமானார். அப்போதைய சினிமாவில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்றும் எனக்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். அவர் ஆட்டோ ஓட்டும் தொழிலை நேர்மையாக செய்தார். இவரது நேர்மை குறித்து பல செய்தித்தாள்களில் புகைப்படத்துடன் செய்தியும் வெளியாகி இருக்கிறது. நாயகன் விதாத் பேசுகையில், நாயகன் போலீஸ் என்று சொன்னவுடன் மூன்று மாதம் நேரம் ஒதுக்குங்கள், உடலை முறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றேன். இதற்கு இயக்குனர் அந்த கதாபாத்திரம் பொதுமக்களின் பிரதிநிதி, அதனால் நீங்கள் இப்போது இருக்கும் தோற்றத்திலேயே வாருங்கள் என்றார். லாந்தர் திரைப்படம் வரும் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. சரி, யாரெல்லாம் இந்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.